அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரெண்டு நாளா எங்க பார்த்தாலும் இதாங்க பேச்சு. கவர்மெண்ட் பஸ்ஸுக்கெல்லாம் டிராபிக் போலீஸ் ஃபைன் போடுறாங்க. பொதுஜனம் ஒரு மாதிரி குஷாலாகிறாங்க. இவ்வளவு நாளா நாம தானே ஃபைன் கட்டியிருந்தோம், இப்ப பாரு கவர்மெண்டே ஃபைன் கட்டுது அப்படின்னு. சி ஒரு தனிநபர் வந்து ஹெல்மெட் போடாம போறாரு, இல்ல இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு ரினியூ பண்ணாம இருக்காரு அப்படின்னு ஃபைன் கட்டுறதுக்கும் கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு ஃபைன் போடுறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. காவல்துறையும் அரசாங்கத்தின் ஒரு தூண், அதே மாதிரி அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்றதும் அரசாங்கத்தின் இன்னொரு தூண் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் அப்படின்றது ஒரு ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு எடுத்துக்கினா, அப்போ இரண்டு துறைகளுக்குள் நடக்கின்ற ஒரு பிரச்சனை. அரசாங்கம் தூண்னு சொன்னோம், இப்ப இந்த அரசாங்கம் எங்க இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏதோ இரண்டு துறை செயலாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் அப்படின்ற ஒரு செய்தி தான் நான் பார்த்தேன். சொல்ல போனா எலெக்ஷனுக்கு அப்புறமே பல மந்திரிகளுடைய ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை அவர்களுடைய பிரசன்ஸோ பொது வெளியில இல்லைன்றதை நம்ம பார்க்கிறோம். முதலமைச்சர்கிட்ட இருந்து மட்டும் அப்பப்போ அறிக்கை வந்துட்டு இருக்குதுங்க. மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன ஆனாங்க? ட்விட்டர்ல கூட ஆக்டிவா இருக்கா மாதிரி தெரியல. அப்படியே ஒரு அமைதி நிலவுகின்றது இல்லை. அநேகமா ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் வந்து இவங்களுடைய பிரசன்ஸ் நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையின் ஆரம்பம்னு சொல்லப்படுவது என்னன்னா, ஒரு காவலர் அவர் வந்து பஸ்ல போகும்போது டிக்கெட் எடுக்காம போனாரு. இதை வந்து அந்த கண்டக்டர் வீடியோ எடுத்தாரு, இது வைரலா போச்சு. அதுக்கப்புறம் அரசு தரப்பிலிருந்தே ஒரு அறிவிப்பு வந்தது, இல்ல இல்ல அந்த வாரண்ட் இருந்தா மட்டும்தான் அவங்க போகலாம், மற்றபடி இலவசமா பயணிக்க முடியாது அப்படின்னு. அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அரசு போக்குவரத்து கழகங்கள் இதுல பாத்தீங்கன்னா சீட்டு பெல்ட் போடல அப்படின்னு ஃபைன் போட்டதா ஒரு செய்தி. அப்படியே எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. கவர்மெண்ட் பஸ் எல்லாம் சீட் பெல்ட் இருக்குதா? இப்போ அந்த லாங் டிஸ்டன்ஸ் பஸ் இருக்கு இல்லையா, முன்னாடி இந்த thiruvalluvar டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதுனா கூட வந்து ஒரு மாதிரி குஷன் சீட்டு மாதிரி இருக்கும். பட் நம்ம அந்த பல்லவன்னு சொல்லுவோமே, சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், இந்த சீட்ல எல்லாம் கூட சீட் பெல்ட் இருக்கா? நான் பார்த்தது கிடையாதுங்க இது வரைக்கும். அப்புறம் அந்த ஆர்சி புக் எல்லாம் கேட்பாங்களா? இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்கெல்லாம் ஆர்சி புக் எங்க இருக்கும்? அப்புறம் இந்த இன்சூரன்ஸு, டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நோ பார்க்கிங்ல நிறுத்தினாங்க அப்படின்னு வேற ஏதோ ஃபைன் போட்டதா செய்திகள் பார்த்தோம். இது தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல பரவாயில்ல நடந்துட்டு இருக்குங்க. அப்போ இரண்டு அரசாங்க துறைகளுக்குள் நடக்கின்ற ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அரசாங்கம் உடனடியா தலையிட்டு இது அப்பவே வந்து ஒண்ணு இல்லாம பண்ணிருக்கணும் இல்லையா? இங்கதான் ஒரு கேள்வி வருகின்றது. ஒருவேளை இன்றைக்கு தமிழகத்தில் முதலமைச்சராக கலைஞர் அவர்களோ இல்ல ஜெயலலிதா அவர்களோ இருந்திருந்தால் இந்த அளவுக்கு நிலைமை முற்றி இருக்குமா? இதுல போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சங்கத்திலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சீட்ல எத்தனை பேர், ஸ்டாண்டிங் எத்தனை பேர் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கின்றது. ஆனா இப்ப வந்து புதுசா ஏதோ அதை மாத்திருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற கூட்ட நெரிசல்ல அதையெல்லாம் பார்த்து நம்ம ஓட்ட முடியுமா அப்படின்னு. நீங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி வந்த பத்திரிகை ஜோக்குகள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், ஆறு சில செய்திகள் பார்த்தா கூட தெரியும். அதுலலாம் வந்து கரெக்டா இத்தனை பேர் அப்படின்னா இத்தனை பேர் தான். ஸ்டாண்டிங்ல வந்து ஒருத்தர் அதிகமா இருந்தா கூட கண்டக்டர் ஏத்த மாட்டாரு, கீழே சொல்லிடுவாரு ரெண்டு பேர் தான் ஏறலாம் அப்படின்னு. இதையும் வந்து செக் பண்ணுவாங்க, அதிகமா இருந்தா அபராதம் போடுவாங்க. இதெல்லாம் இதே தமிழகத்துல சென்னை போன்ற நகரங்கள்ல நடந்த விஷயம். ஆனா இன்றைக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும், பேப்பர்ல மட்டும் இருக்குது. ஃபாலோ பண்ண முடியுமா? ஒரு பஸ்ல இத்தனை பேர் தான் ஏற முடியும், அதுக்கு மேல ஏத்தக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா சொல்லுங்க? இதையெல்லாம் இந்த அளவுக்கு பெருசாக விட்டு இருக்க கூடாது. ஆரம்பத்திலேயே என்னப்பா பிரச்சனை? ஓ, அந்த காவலர் என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல நான் வந்து டிக்கெட் வாங்கிட்டேன், என்கிட்ட டிக்கெட் இருக்குது, ஆதாரம் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. இதுல பாத்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரு இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி காவலர்கள் வந்து பயணச்சீட்டு வாங்காமல் பயணம் செய்வதற்கு அரசாணையை வெளியிட வேண்டும் அப்படின்னு. பாருங்க, ஒரு போலீஸ் டியூட்டியில யூனிஃபார்ம்ல இருக்கார் அப்படின்னும் போது அவர் வந்து டிக்கெட் இல்லாம பயணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்றதுனால என்ன பெரிய நஷ்டம் வந்துட போகுது? கிட்டத்தட்ட பெண்களுடைய பங்கு வந்து பிப்டி பர்சன்ட் அப்படின்னும் போது பெண்களுக்கே நீங்க விலையில்லா பயணச்சீட்டு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ காவலர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுங்க இருக்க போகுது? டியூட்டியில இருக்கும்போது அவங்க வந்து டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ உடனே இன்னொரு கேள்வி வரும், சார் மஃப்டியில இருந்தா அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டிருந்தா என்னால ஒரு பதில் சொல்ல முடியாதுங்க. இதுக்குன்னு அரசாங்கத்துல வந்து செக்ரட்டரி எல்லாம் இருக்காங்க, அவங்க அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுலபமா பிரச்சனையை தீர்க்கிறத விட்டுட்டு இவ்வளோ பெருசான பிறகு இது முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர் அப்படின்றத யாருமே ரியலைஸ் பண்ண மாதிரி தெரியல ஆளுங்கட்சியில. சரி, நமக்கு என்ன கவலைன்றீங்களா? கரெக்ட், அடுத்த மேட்டரை பார்ப்போம். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தேசிய அளவுல பாத்தீங்கன்னா பெகசஸ் அதானி அப்படின்னா தமிழக அளவுல வந்து திருவள்ளுவருக்கு காவியா, இதுதான் வந்து இவங்களுக்கு கிடைச்ச ஒரே விஷயம் போல இருக்குது. அதுல ஆளுநர் மாளிகையில அழைப்புதர் வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து திருவள்ளுவரை காவி உடைகள் போட்டிருக்காங்க. உடனே இவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காவி வர்ணம் பூசுவது இழிவுபடுத்துவது அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க நம்ம அண்ணன்.
எனக்கு புரியல. காவி வண்ணம் போட்டா அது எப்படி இழிவுபடுத்துவது ஆகும்? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காவி அப்படின்றது இந்துக்கள் மட்டும் இல்லை, பிற மதங்களில் இருப்பவர்களும் காவி நிற உடை அணிகின்றார்கள். நம்ம கண்ணுல நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம். அப்ப அதையெல்லாம் வந்து இழிவுபடுத்துவதுன்னு சொல்றாரு அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள். என்ன மாதிரியான பேச்சு இது? நீங்க வந்து திருவள்ளுவரை ஒரு மதத்துக்குள் அடக்காதீர்கள்னு ஒரு சில பேர். ஏங்க அவர் ஒரு மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொன்னா என்ன குறைஞ்சு போச்சு? இப்போ சார்லி சாப்ளின் எடுத்துக்கங்க, அவரை வந்து உலகம் முழுவதும் இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவரை போயிட்டு மதச்சார்பற்ற சார்லி சாப்ளின் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இருக்காரு. ஏங்க நமது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர் மிசைல் மேன் என்று அழைக்கப்பட்ட ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அவருக்கு வந்து நீங்க மதச்சாயம் பூசாதீர்கள், அவருக்கு மதமே கிடையாது, மதச்சார்பற்ற அப்படின்னு ஏதாவது சொன்னோமா? அவருக்கு ஒரு மதம் இருக்கின்றது, அவருக்கு சில நம்பிக்கைகள் இருக்கின்றது, அதோட தான் நாம அவரை ஏத்துக்கணும். நீங்க எந்த மதமாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை சொல்லும் போது ஏத்துக்கணும். இதுதானங்க அடிப்படை. இதை என்னத்துக்கு நீங்க மதச்சாயம் பூசாதீர்கள் அப்படின்னா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இப்ப திருவள்ளுவர் என்னைக்காவது நான் மதச்சார்பற்றவன் சொல்லுகிறாரா? இல்ல எந்த திருக்குறளையாவது மதச்சார்பின்மை அப்படின்னு ஒரு அதிகாரத்துல பத்து குறள் இல்ல ரெண்டு குறள் எழுதியிருக்காரா? நீங்க ஏங்க அவருக்கு மதச்சார்பின்மை அப்படின்றத போட்டு திணிக்கிறீங்க? இதான் என்னோட கேள்வி. காவியை திணிக்கிறார்கள்ன்றது கிடையாது கொஸ்டின். நீங்க ஏன் அவரை மதச்சார்பற்றவர் ஆக்குகின்றீர்கள்? அதுதான் என்னுடைய கேள்வி. ஒரே ஒரு பதில் சொல்லுங்க. மதச்சார்பற்றவர்னு சொல்றதுக்கும் மதமே இல்லைன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. இன்னைக்கு எங்க காவி பூசுவதை எதிர்க்கின்ற எல்லா கட்சிகள் லிஸ்டையும் எடுத்துக்கங்க, அவங்கெல்லாம் தங்களை மதச்சார்பற்ற கட்சிகள் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. அண்டர்லைன், மதச்சார்பற்ற கட்சிகள். ஆனா என்னைக்காவது மதம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ மதச்சார்பற்றதுன்றது வேற, மதம் இல்லை அப்படின்றது வேற. கரெக்டா? மதச்சார்பற்ற கட்சிகளுக்கும் மதம் இருக்கின்றது. அதனாலதான் பாத்தீங்கன்னா மத சம்பந்தப்பட்ட விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லுவது அட்லீஸ்ட் ஒரு சில மதங்கள் அப்படின்றதாவது இருக்கு. கரெக்டா? அப்போ திருவள்ளுவர் நீங்க மதச்சார்பற்றவர்னு நீங்க சொன்னாலுமே அவருக்கும் ஒரு மதம் இருக்கின்றது, அதை உங்களால மாத்த முடியாது. அதை ஏன் மாத்த முயற்சிக்கிறீர்கள்ன்றதுதான் என்னுடைய கேள்வி. இல்ல திருவள்ளுவர் வந்து நீங்க இந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு நீங்க ஒரு கட்டம் கட்டிட்டீங்கன்னா மத்தவங்க ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த மதச்சார்பற்ற சாயம் அப்படின்றது இப்பதான் ஒரு சில வருடங்களாக பூசப்பட்டு வருகின்றது. அவருக்கு நெத்தியில இருந்த விபூதியை பறித்தது அப்படின்றது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே திருக்குறள் உலக பொதுமறை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உலகத்துல பல மொழிகளிலும் மொழி மாற்றம் செய்யப்பட்டது. சோ அவர் நெத்தியில் விபூதி அணிந்த திருக்குறள் அதைத்தான் வந்து உலகம் முழுக்க பார்த்திருக்காங்க. இப்ப ஏன் நீங்க புதுசா ஒரு பெயிண்ட் அடிக்கிறீங்க? இதான் என்னுடைய கேள்வி.
அடுத்தது, மதச்சார்பற்றவர் அவரை ஒரு மதத்துக்குள் திணிக்காதீர்கள் அப்படின்னு சொன்னா, அப்போ திருக்குறள்ல இருக்கிற கருத்துக்கள் எல்லாவற்றையும் எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனக்கு பதில் சொல்லுங்க. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. முதல்ல இந்த குறளை இன்றைக்கு காவிமயம் அப்படின்னு எதிர்க்கிறார்கள் பாருங்க, அந்த கட்சிகள் ஏத்துக்கிறாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறமா அது காவி அடிப்பது சரியா இல்லையா அப்படின்றதுக்கு நம்ம போலாம். என்னங்க ஏத்துக்கிறீங்களா? இல்ல ஒரு சில குறளை மட்டும் தேர்ந்தெடுத்து இல்ல இதெல்லாம் ஒதுக்கிட்டு மதச்சார்பற்ற திருக்குறள்னு தனியா ஏதாவது ஒரு பப்ளிஷ் பண்ண போறீங்களா? எல்லாத்துக்கும் மேல எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, இந்த திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசாதீர்கள் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்களே நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் உட்பட எல்லாரையும் ஒரு நாள் கூப்பிட்டு உட்கார வச்சு கண்ணை மூடின்னு கட கட கடன்னு ஒரு இருபத்தஞ்சு திருக்குறள் சொல்லுங்க. இதுதாங்க எனக்கு ஒரே ஆசை. நடக்குமான்னு தெரியல. பேராசைன்றீங்களா? சசிகலா அவர்கள், அதாவது இந்த ஜெயா டிவியில பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கின்ற சசிகலா அவர்கள், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாருங்க, அம்மாவுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது, ஆனால் மத நம்பிக்கை இல்லை. சுத்தமா எனக்கு புரியல. இப்போ கடவுள் அப்படின்னாலே மதம் சம்பந்தப்பட்டதுதான் கடவுள். மதம் இல்லாமல் கடவுள் இல்லை, கடவுள் இல்லாமல் மதம் இல்லை. இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க கடவுள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க நாத்திகவாதம் பேசுறீங்க, அவ்வளவுதான். அது என்ன கடவுள் இருக்கின்றது ஆனால் மத நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா, ஆஹ் கும்பகோணம் மகாமகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த குளத்துல இறங்கி குளிக்கும் போது அது கடவுள் நம்பிக்கையா இல்ல மத நம்பிக்கையா? இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க சசிகலா அம்மையார் அவர்கள்? ஏதாவது யோசிக்காம எடுத்து விட வேண்டியதுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எவனாவது வேலை இல்லாம உட்காந்து நிற்கிறவன் பொழுது போகாம கேள்வி கேட்டானா மாட்டின்னு முழிக்க வேண்டியது. இதுக்கு மட்டும் எனக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட சொல்லுங்க அவர்களை. கடவுள் நம்பிக்கை மட்டும் இருந்ததுன்னு சொன்னா கோயில போய் சாமி கும்பிட்டு போவாங்க, இல்ல உங்க வீட்டுல சாமியை வச்சு கும்பிட்டு போவாங்க. மதத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குளத்துல போய் குளிக்க வேண்டிய அவசியம் என்ன? சிம்பிள்ங்க என் கொஸ்டின். அடுத்தது இந்த பக்கம் அதிமுக பாத்தீங்கன்னா, ஆஹ் அவங்க வந்து மதச்சார்பற்ற ஒரு தலைவி, அவங்க வந்து இவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அது பண்ணியிருக்காங்க, இப்படின்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. முதல்ல மதச்சார்பற்ற அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மதத்துக்கு இதை பண்ணேன், அந்த மதத்துக்கு இதை பண்ணேன் அப்படின்னு சொல்றது எப்படிங்க வந்து ஒத்து போகும்? எனக்கு புரியல. மதம் சாராமல் இருப்பது மதச்சார்பற்றது, அவ்வளவுதானங்க. அப்போ இந்த மதம் இந்த மதம்னு சொல்லிட்டு மதத்தோட தொடர்பு படுத்தி நீங்க ஒண்ணு செய்யறீங்கன்னு சொன்னா அப்புறம் உங்களை எப்படி நீங்க மதச்சார்பற்றவர்னு சொல்லிக்கிறீங்க? ஒண்ணு வேணாங்க, நம்ம சேனல்ல நான் வீடியோ போடுறேன். இது வந்து மதச்சார்பற்ற வீடியோ. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த குறிப்பிட்ட மதத்துக்கும்னு கிடையாது, எல்லாருக்கும் பொதுவான விஷயங்கள் தான் நாம பேசிட்டு இருக்கோம். இதே நான் வந்து இது பாருங்க, இந்த வீடியோ வந்து இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு, சனிக்கிழமை காலையில ஒரு எட்டு மணிக்கு இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வீடியோ, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மூணு மணிக்கு அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வீடியோ அப்படின்னு போட்டுட்டு இது மதச்சார்பற்ற சேனல் அப்படின்னு நான் சொன்னேன்னா சிரிப்பீங்களா மாட்டீங்களா?
சிம்பிள். இதுக்கு மேல நான் வந்து மதச்சார்பற்ற தன்மைக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இவங்க வந்து மதச்சார்பற்ற தன்மை அப்படின்றத தப்பு தப்பா உக்காந்து அர்த்தம் பண்ணின்னு மத்தவங்களை குறை சொல்றாங்க. இதெல்லாம் சரி, ராமருக்கு கோயில் அயோத்தியில கட்டாம வேற எங்க கட்டுவாங்க அப்படின்னு யாரோ ஒரு தலைவர் கேட்டாங்கல்ல, இது வந்து கடவுள் நம்பிக்கையா மத நம்பிக்கையா? இது ஹிந்துத்வா அதுக்குள்ள வருமா இல்ல அதுல வராதா? நேற்றைக்கு ஒரு கவலை தரக்கூடிய விஷயம்னு கூட சொல்லலாம். ஆஹ் நீதியரசர் g r swaminathan அவர்கள் ஒரு ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிரான இந்த குண்டா சட்டம் இதை வந்து ரத்து செய்யணும்னு அவங்க அம்மா கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ நீதிபதி அவர்கள் எதனால இந்த அவசரம், why this tearing Hari அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் கேட்டிருக்காரு. அதற்கான பதில் அப்படின்னு சொல்லிட்டு ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ், அதாவது ஒரு பெரிய பதவியில் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாமா? ஏன்னா பணக்காரர்கள்னா வெல் செட்டில்டு அப்படின்ற வார்த்தை வந்திருக்கலாம். ஹைலி பிளேஸ்டு அப்படின்னும் போது ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கும் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பர்சன்ஸ்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து நீதியரசர் அவர்களை சந்தித்து இந்த ஹியரிங்கை இப்ப எடுத்துக்க வேணாம், தள்ளி போடணும்னு கேட்ட மாதிரி, அதனால தான் வந்து அவசர அவசரமாக இந்த ஹியரிங்கை இன்றைக்கே வச்சிருக்கோம். ஏன்னா அவர்களது நோக்கம் நிறைவேறக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. பொதுவாகவே இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீதி பரிபாலனத்தில் அரசு தலையீடு மட்டும் இல்ல, வேற எந்த விதமான தலையீடுமே இருக்கக்கூடாது. அப்பதாங்க வந்து நீதி சரியான முறையில் வழங்கப்படும். இது எல்லாரும் ஏத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி அப்படின்றது வந்து பாஜகவின் எதிர்கட்சிகள் அடிக்கடி வைக்கின்ற ஒரு கோஷம். இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? இதுல இந்த ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ் யாருன்றது நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. நீதிபதி அவர்களா இன்னார் இவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னாலொழிய அது யாருன்னு நமக்கு தெரிய போறது இல்லைங்க. இதுல பாத்தீங்கன்னா திமுகவுடைய மூத்த இளம் வழக்கறிஞர் ஒருவர், அவர் என்ன சொல்லுகிறாரு, மாதிரி யாரோ வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணிருக்கணும், இதை வந்து ஹியரிங்கை தள்ளி வச்சுட்டு அவங்க மேல கண்டெம்ட் ப்ராசஸை ஆரம்பித்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அரிய அற்புதமான கருத்தை கூறியிருக்கின்றார். இப்போ நீதியரசர் என்ன சொல்றாரு, வந்தவங்களுடைய நோக்கமே இந்த ஹியரிங்கை இப்ப எடுத்துக்க கூடாது, தள்ளி வைக்கணும் அப்படின்றதுதான். அந்த நோக்கம் வெற்றி அடையக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஹியரிங்கை வந்து உடனடியாக வைத்தோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த மூத்த இளம் வழக்கறிஞர் சொல்ற மாதிரி யாரோ வந்து சொன்னாங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த ஹியரிங்கை தள்ளி வச்சுட்டு கண்டெம்ட் ப்ராசஸ்க்கு போயிருக்கணும்னா, அப்போ வந்தவர்களுடைய நோக்கமும் இந்த ஹியரிங்கை இப்ப எடுத்துக்க கூடாது, தள்ளி வைக்கணும்ன்றது. இந்த மூத்த இளம் வழக்கறிஞர் அவர் சொல்றதும் என்னன்னா ஹியரிங்கை இப்ப எடுத்துக்கூடாது, தள்ளி வைக்கணும்ன்றது. ரெண்டுமே ஒரே நோக்கமா இருக்க மாதிரி நமக்கு தெரியல. இதுக்கு வாயை திறக்காமையே இருந்திருக்கலாம். அடுத்தது இந்த கண்டெம்ட் ப்ராசஸ் அப்படின்றது எப்போ ஒண்ணா ஆரம்பிக்கலாங்க. நீங்க இந்த ஹியரிங்கை நிறுத்திட்டு தான் ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த தீர்ப்பெல்லாம் வந்த பிறகு ஏன் வேணும்னா இப்ப வந்து இது ஸ்பிளிட் வேர்டிக்ட் அப்படின்றதுனால மூணாவது நீதிபதி முன்னால் போக போகின்றது.
அந்த தீர்ப்பும் வந்த பிறகு கூட கண்டெம்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம், அதுக்கெல்லாம் ஒன்றும் தடையே கிடையாது. ஆனா இதுல ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கோட்டை விட்டு விட்டார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக வந்து சவுக்கு சங்கர விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் தலைவர்களோ நிர்வாகிகளோ கருத்து சொல்லவில்லை. இது வந்து அவர் பெண் காவலர்களுக்கு எதிராக, இல்ல ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு எதிராக, இன்னும் வேறு சிலருக்கு எதிராக சிஎம்டிஏ அந்த வழக்குகள்ல சட்டம் தன் கடமையை செய்கிறது அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா இப்ப நீதிபதி அவர்கள் ஓப்பன் கோர்ட்ல இந்த மாதிரி ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ் சொன்ன பிறகு மக்களுடைய கற்பனைக்கு அளவே கிடையாது. அப்ப ஆளுங்கட்சியில என்ன பண்ணிருக்கணும்? இது வந்து எதிர்கட்சிகளின் சதி, யாரோ வந்து அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்குவதற்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு போட்டு இருந்தாங்கன்னா இது வேற மாதிரி போயிருந்திருக்குங்க. ஆனா இந்த மூத்த இளம் வழக்கறிஞர் நீங்க தள்ளி வச்சுட்டு கண்டெம்ட் ஆரம்பிக்க வேண்டியது தானே அப்படின்னும் போது அப்ப ரெண்டு பேர் நோக்கம், வந்தவங்க இவருடைய நோக்கமும் ஒரே மாதிரி இருக்குன்னும் போது இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் ஒரு கருத்து சொன்னா சரிப்பட்டு வருமா? ஆனா நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு டூ லேட். கடைசியாக மாட்டிறைச்சி. அது என்ன கடைசின்னு கேக்குறீங்களா? எல்லா வேலையும் செஞ்சு முடிச்ச பிறகுதானே சோறு போடுவாங்க, அதனால தான். ஆனா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இவர் வந்து annamalai சொன்னார்ல, என்ன பத்து பேர் வருவீங்களா, வாங்க எல்லாம் சாப்பாடு போடுறோம் அப்படின்னு, மாட்டிறைச்சி வேண்டும் எனக்கு அப்படின்னு மெனு கொடுத்துருக்காரு. நம்ம ஒரு இடத்துக்கு விருந்தாளியா போறோம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன போடுறாங்களோ அவங்க வசதி என்ன முடியுமோ அதைத்தான் சாப்பிட்டு வரணுமே தவிர இங்க இருந்தே லெட்டர், சாரி இந்த காலத்துல யார் லெட்டர் போடுறாங்க, வாட்ஸ்அப்ல இன்னைக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்லாம் மெனு கொடுக்க முடியாதுங்க. சரி விடுங்க, ஏதோ வராதவங்க வராங்க, போகாத இடத்துக்கு போறாங்க, அதனால தடபுடலா விருந்து அசத்திடலாம். இந்த annamalai அவர்கள் என்ன பண்ணணும், அது என்னங்க தாராளமா பண்ணிட்டா போச்சு, அதுனா வெறும் மாட்டி இறைச்சி, அண்ணன் கிட்ட தானே கேக்குற கறி கஞ்சி அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல அந்த மாதிரி. சரி பாருங்க, மெனு இப்பவே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதாவது லிஸ்ட் எழுதி வச்சுக்கிறேன். கோழி இறைச்சி, அப்புறம் ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, அப்புறம் பன்றி இறைச்சி, அப்புறம் வந்து இந்த காடை, வாத்து, மீன், எறா, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு தடபுடலா அசத்திடுறோம். அப்படியே தலைவாழை இலை, அந்த ராமராஜன் ஒரு படத்துல பெரிய இலை போட்டு சாப்பிடுவார் பாருங்க, அந்த மாதிரி அவ்வளோ பெரிய இலையில எல்லாத்தையும் வைக்கிறோம். ஒண்ணு விடாம சாப்பிடணும், எதையும் வந்து வானான்னு ஒதுக்கிட கூடாது. இல்ல வயசாயிடுச்சு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா நீங்க தானே மாட்டு இறைச்சி கேட்டுக்கிறீங்க, அப்ப மத்ததெல்லாம் சாப்பிட்றதுல எந்த தடையும் கிடையாது. அண்ணன் வருவாரா? அன்றைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் என்ன மாதிரி பேசினார் அப்படின்றது இன்னும் நமது நினைவில் இருக்கின்றது. இந்த மாதிரி லிஸ்ட்டை பார்த்த உடனே நம்ம எடிட்டர் தம்பி கேட்டான், சார் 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 நம்மளும் போலாம் சார் அப்படின்னா. ஏன்னா தின்றதுக்குன்னே அலையிறியாடா நீ அப்படின்னு. சார் அப்ப அவங்க மட்டும் ஏ அவங்க போராட்டம் பண்ண போறாங்க, போராட்டம் முடிஞ்சு பசிக்கும் சாப்பிடுவாங்க இல்லையா, அதுதான் வந்து ஓ இப்ப காங்கிரஸ் கட்சி அக்கௌண்ட்டை வேற ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, பணம் இல்லை அப்படின்னு அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதனால ஒருவேளை நீங்களே சாப்பாடு போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரோ, இருக்கட்டும், அதுக்காக அவங்க போறாங்கன்னா. ஆனா நாமெல்லாம் வந்து அல்ஜின்னு போக கூடாது சார். அவங்க மட்டும் போறாங்களா சார்? பாஜக காங்கிரஸ் ரெண்டு பேரும் எதிர் எதிர் கட்சிகள். அப்படி இருக்குச்ச வந்து அவங்க கிட்ட போய் எங்களுக்கு இன்னும் சாப்பாடு போகணும்னு மெனுலாம் ஊத்துறாங்க. அப்ப அவங்களே ஒருவேளை போனா சாப்பாடு போட்டா சாப்பிடும் போது நாமெல்லாம் சாப்பிட்றதுல என்ன சார் அசிங்கம் இருக்குது அப்படின்னு கேட்டான். ஏய், நாமெல்லாம் அரசியல்வாதிகள் கிடையாதுடா. ஓ, இதே ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் திமுகவை என்னென்னலாம் கழுவி கழுவி ஊத்துகிறாரு, அந்த வீடியோலாம் நம்ம பாத்துக்கிறோம்ல. அதே மாதிரி திமுகல காங்கிரஸை என்னென்னலாம் கழுவி ஊத்திக்கிறாங்க, இவங்களாலத்தான் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஒரு கொள்கை கூட்டணியா இல்லையா? அதனால அரசியல்வாதிகளுக்குள்ள இதெல்லாம் சகஜம்டா. நாம வந்து அப்படி கிடையாது. அதனால தயவு செஞ்சு இனிமே சாப்பாட்டுக்கு அலையாத அப்படின்ட்டு கொஞ்சம் வருத்தத்தோட தான் போயிருக்கான். அதனால இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் ஏதாவது கறக்க முறக்குன்னு இருந்ததா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவு நாளை ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். வணக்கம்.